Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோ ஒரு வீக் டேயில் பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கிறப்போ அதிகாலை ஆறு மணிலேருந்து எடுக்க ஆரம்பித்த வீடியோ. ஸோ நான் காலையில் எந்திரிச்சதுமே குளித்து நல்லா ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கு வருவேன். வந்ததுமே ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸு, அப்புறமா வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி அவளோட பேக்கில் முதல்ல வச்சுருவேன். ஃபஸ்ட்டுலாம் பாப்பா லன்ச்சு சப்பாத்தி தான் கொண்டு போவா அப்படின்றதுனால அதையுமே பேக் பண்ணி தனியாக லன்ச் பேக்கில் வச்சு கொடுத்துருவேன். ஆனால் இப்போ மிஸ்ஸுங்கெல்லாம் சத்தம் போட்டு இப்போ அவள் சோறு தான் கொண்டு போகிறதுனால நான் மதியம்தான் ஒரு பதினொன்றரைக்கு அவளை சாப்பிட விடுவாங்க. நான் ஒரு பதினோரு மணிக்குள்ளே லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அவளுக்கு கொடுத்து விட்டுருவேன். அம்மாவுக்கு டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்றதுனால காலையில் அவங்க எந்திரிச்சு ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு அரை மணி நேரம் வாக் போவாங்க. அதுக்கப்புறமா ஒரு எட்டு மணிக்குள்ளேயே அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுமே முடிச்சிருவாங்க. ஓட்ஸு, மாவு இருந்தால் ஏதாவது தோசை, இட்லி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டு எட்டு மணிக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டை முடித்து மாத்திரை மருந்து சாப்பிட்ருவாங்க. நான் டீ காஃபி எல்லாமே எப்போயாவது தோணும் போது தான் குடிப்பேன். கண்டினியூஸாக குடிக்கிறதுலாம் கிடையாது. ஆனால் இப்போல்லாம் உடம்பு ரொம்ப வலிக்கு அப்படின்றதுனால பாலில் கொஞ்சமாக சத்து மாவு, நாட்டு சக்கரை மட்டும் போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடு ஆறுனதும் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்குமே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக சத்து மாவு கஞ்சி தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதில் அவளுக்கு நாட்டு சக்கரை போட்டால் அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால் எப்பயுமே உப்பு மட்டும்தான் போட்டு நல்லா வேக வச்சு கொடுப்பேன். கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கிருவேன். கூடவே பாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். மேலே மேலே பார்த்தா மேடம் எப்பயுமே எந்திரிச்சு சத்தம் போட மாட்டா, கூப்பிட மாட்டா, பேசாமல் எந்திரிச்சு உக்காந்துருப்பா. அதே மாதிரி கம்முன்னு எந்திரிச்சு உக்காந்துருந்தா. அதுக்கப்புறம் அவளை கொஞ்சி பெரக்கி குளிப்பாட்டி அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் ஊட்டி ஸ்கூல்லேயும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். பாப்பாவுக்கு நாலு நாள் சளி பிடிச்சது அப்படின்றதுனால இப்போ கண்டினியூஸாக ஆவி பிடிச்சிட்டே தான் இருக்கேன். இன்றைக்கோட முடிஞ்சது. ஆவி பிடிச்சி தான் ஸ்கூலுக்கே அனுப்பி விட்டேன். வந்ததுமே இனிமேல் இந்த மிஷின் தேவைப்படாது அப்படின்ட்டு அதையுமே தொடச்சி ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா செடிக்கு தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டேன். கீழே போகிறதுக்கு முன்னாடி மேலே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு போயிடணும், இல்லைன்னா அப்படியே மறந்து போயிடும். அதனால் வந்ததுமே முதல் வேலையாக செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிடணும், இல்லைன்னா காஞ்சி கருவாடாக போயிடும். கீழே வந்ததுமே பாப்பாவுக்கு வந்து பதினொன்றைக்கு லஞ்சு சாப்பிட கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு பதினோரு மணிக்கு ரெடி பண்ணி முடிக்கணும் அப்படின்றதுனால ஒரு அடுப்பில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலையெல்லாம் பார்ப்பேன், இன்னொரு அடுப்பில் பாப்பாவுக்கு லஞ்சுக்கான வேலையெல்லாம் பார்ப்பேன். அதே மாதிரி வந்ததுமே முட்டையை வேக வச்சுட்டு பாப்பா ரசம் சாதம் தான் கேட்டா. அதனால் ரசத்துக்கு கடகடன்னு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரசம் சாதம் கேட்குற அன்னைக்கு டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்தாப்புல இருக்கும். ஆனால் அந்த சாம்பார் புளிக்குழம்புலாம் வைக்கும்போது வேக வேகமாக பண்ணுறாப்புல இருக்கும். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்டும் அந்த நேரத்தில் தான் பண்ணணும், அதுக்கப்புறம் லஞ்சும் அந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு நானும் அம்மாவும் கிச்சனுக்குள்ளே அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டாலையும் இத்தனோண்டு கிச்சனுக்குள்ளே முட்டை வெந்துருச்சு அப்படின்னாலே ஒரு பாதி வேலை முடிஞ்சாப்புல இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக முட்டையை வேக வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த சூட்டோட்டை உரிக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்ததுமே ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசியை கழுவி ஒலையும் வச்சுட்டேன். அன்றைக்கி நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா உப்புமா தான் பண்ணியிருந்தேன். தாளித்து விட்டுட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா கொதித்ததும் சேமியாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேமியாவும் தண்ணியும் சம அளவு வந்ததுக்கப்புறமா ஒரு மூடியை போட்டு மூடி அடுப்பு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு சேமியா உப்புமா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். கொஞ்சமாக மட்டும் அரிசி ஊற வச்சுருந்தேன் இட்லி தோசைக்காக, கொஞ்சமாக மிக்சிலேயே அரைச்சி பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே பாப்பாவுக்கு லஞ்ச் கொடுக்கறதுக்கு முன்னாடியே மிக்சியில் அரைச்சி உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி புளிக்க வச்சுட்டேன். ஆனால் கிரைண்டரில் அரைச்ச அந்த அளவுக்கு இல்லை, என்னமோ வித்தியாசமாக தான் இருந்தது. எப்பயாவது அவசரத்துக்கு அரைச்சிக்கலாம், ஓகே. எல்லோரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரசத்தை தாளிச்சிட்டு சாதத்தையும் வடித்து பாப்பாவுக்கு லஞ்சும் பேக் பண்ணி வச்சுட்டேன். அன்னைக்கு லஞ்சுக்கு சாதம் வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு. இந்த ரெண்டு வேளை முடிஞ்சாலே என்னமோ பெரிய வேலை முடிஞ்சாப்புல இருக்கும். எனக்கு முக்கியமாக சோறு வச்சுட்டாலே வேலையெல்லாம் முடிஞ்சாப்புல இருக்கும். அதனால் குழம்பு ஏதாவது சிம்பிளாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டில் ஒரு சவுச்சவுக்காக இருந்தது, அதை வச்சு கூட்டு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நல்லா தோல் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் கப்பை விட கொஞ்சம் அதிகமாக பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. அது கூடவே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சவு சவுக்கா கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுறணும். புளிப்புக்காக ஒரு சின்ன சைஸில் மட்டும் தக்காளி சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது நல்லா வெந்துட்டு இருக்கும்போது மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு நாலு பல் பூண்டு, காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொரகொரப்பாகவும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி சவு சவுக்கா பாதியெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் செக் பண்ணி நல்லா வேக விட்டுறணும். நீங்கள் கூட்டு மாதிரி வைக்கிங்க அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் கூட்டு மாதிரி வச்சேன் அப்படின்னா மறுபடியும் இதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும். அதனால் குழம்பு மாதிரியே வச்சுட்டா குழம்பு மாதிரியே ஊற்றி சாப்பிட்ருவாங்க, ஒரு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வச்சு கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சேன், கூட்டு மாதிரி இல்லாமல். ஆனால் நீங்கள் கூட்டு மாதிரி வைங்க, அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ தாளிப்புக்காக எண்ணெயில் வந்து கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வரமிளகாய் மட்டும் சேர்த்து தாளித்து அந்த இதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் கிள்ளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். இந்த Chow Chow கூட்டு கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் குழம்பும் இல்லாமல் கூட்டும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் வச்சுருக்கேன். நீங்கள் கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெறும் சோறோடய நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். சோறில் ஊற்றி சாப்பிடும்போது கொஞ்சமாக நெய்யை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், நல்ல மணமாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. பீன்ஸுமே ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கிடக்கு, அதையும் காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயில் ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை தாளித்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸையும் சேர்த்து ஒரு அடுப்பில் வேக வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம மேலே புதினா செடி கொஞ்சம் கட் பண்ணாமல் அப்படியே இருந்தது, அதை இன்றைக்கி கட் பண்ணி துவையல் அரைச்சிடலாம் அப்படின்ட்டு அம்மாவே கட் பண்ணி கை பார்த்தும் கொடுத்துருந்தாங்க. துவையல் பண்ணுறதுக்காக எண்ணெயில் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, பூண்டு, வரமிளகா, புளி இதெல்லாம் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புதினா இலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதங்கி சுருங்கி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக புதினா துவையலுமே ரெடி ஆயிரும். அந்த சைடு பீன்ஸுமே நல்லா வெந்து வந்துருச்சு. அதுலேயுமே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
இது ஆறி வர்றதுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம் இருந்தது விளக்கி வச்சது, அதை எடுத்து வச்சுட்டு இருக்கிற பாத்திரத்தை விளக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு காஞ்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்து வரிசையாக அடுக்கி விட்டுட்டேன். புதினா துவையலுக்கு வதக்கி வச்சதுமே நல்லா ஆறி வந்துருச்சு. அதையுமே அரைச்சிட்டோம் அப்படின்னா மொத்தமாக பாத்திரம் விளக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டேன். இலை வந்து ரொம்ப நாளாக பறிக்காமல் அப்படியே இருந்ததுனால முத்தி போயிடுச்சு போல். துவையல் கொஞ்சம் கசக்குறாப்புல இருந்தது. ஃப்ரெஷ்ஷான இலை அப்படின்னா இதே டைப்பில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இருந்த பாத்திரத்தையும் கழுவிட்டு பொறுமையாக உட்காந்து நம்ம செஞ்சதெல்லாம் சூப்பராக சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.